வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும். இன்னைக்கு நாம இந்தியாவின் மிகப்பெரிய மதுபான நிறுவனமான யுனைடெட் ஸ்பிரிட்ஸ் லிமிடெட், அதாவது U S L பத்தி பேச போறோம். முக்கியமா அவங்க பிரீமியம் பிராண்டுகள்ல கவனம் செலுத்துற அதே நேரம் மகாராஷ்டிரா மாதிரி மாநிலங்கள்ல வர்ற பாலிசி சிக்கல்களை எப்படி சமாளிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. அவங்களோட முக்கிய உத்திகள்னு பாத்தீங்கன்னா மூணு இருக்கு. ஒன்னு பிரீமியமைசேஷன், அதாவது மக்களை கொஞ்சம் விலை உயர்ந்த பிராண்டுகளுக்கு மாத்துறது. ரெண்டாவது இனோவேஷன், புது தயாரிப்புகள், புது பேக்கேஜிங். மூணாவது மார்க்கெட் எக்ஸ்பான்ஷன், புதிய சந்தைகளை பிடிக்கிறது. இவ்ளோ பெரிய கம்பெனியோட நகர்வுகளை புரிஞ்சுக்கிறது முக்கியம்.
சரி, முதல்ல அவங்க பிராண்ட்ஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். McDowell's number one, Royal Challenge, Signature இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும்.
ஆமா, அதெல்லாம் மேஸ் மற்றும் பிரஸ்டீஜ் பிரிவுகள்ல ரொம்ப ஃபேமஸ். அது மட்டும் இல்லாம லக்ஸுரி பிரிவுல கோடவான்னு இந்தியாவோட முதல் சிங்கிள் மால்ட் விஸ்கி இருக்கு. டான் ஜூலியோ டெக்கீலாவும் இப்ப நல்லா போயிட்டு இருக்கு. இளைய தலைமுறையினரை கவர ஸ்மிர்னாஃப் ஃபிளேவர்ஸ், அப்புறம் சமீபத்துல நாவ் ஸ்பிரிட்ஸ வாங்குனது மூலமா கிரேட்டர் தேன், ஹபூசா மாதிரி கிராஃப்ட் ஜின் பிராண்டுகளும் வந்திருக்கு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, சாதாரண மார்க்கெட்ல இருந்து எக்தம் லக்ஸுரி, கிராஃப்ட் வரைக்கும் அவங்களோட போர்ட்ஃபோலியோ எவ்ளோ பெருசா இருக்கு பாருங்க. இது நேரடியா அவங்களோட பிரீமியமைசேஷன் ஸ்ட்ராட்டஜி கூட சேருது.
ஓகே, அப்போ நிதி நிலவரம் Q one F Y twenty six results என்ன சொல்லுது?
நெட் சேல்ஸ் growth, அதாவது நிகர விற்பனை வளர்ச்சி, போன வருஷம் இதே காலத்தோட ஒப்பிடும்போது யோயோவா எயிட் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. இதுல குறிப்பா பிரஸ்டீஜ் அண்ட் அபவ் பிஎன்ஏ பிரிவு, அதாவது நடுத்தர மற்றும் உயர்விலை பிராண்டுகள் நைன் பர்சன்ட் வளர்ந்திருக்கு. இது பார்க்க நல்ல வளர்ச்சி மாதிரி தான் தெரியுது. ஆனா இதுல இன்னொரு பக்கமும் இருக்கு. கிராஸ் மார்ஜின் நாற்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் வருது. இது போன வருஷத்தை விட ஒரு நூத்தி ஏழு பேசிஸ் பாயிண்ட்ஸ் அதிகம். இது நல்லதுதான். ஆனா இபிடிஐடிஏ, செயல்பாட்டு லாபம்னு சொல்லுவோம்ல, அங்கதான் கொஞ்சம் சிக்கல்.
என்ன சிக்கல்?
அண்டர்லைங் இபிடிஆ வந்து சுமார் நானூத்தி ஐம்பத்தஞ்சு கோடி. இது போன வருஷம் இதே குவார்ட்டர்ல எவ்ளோ இருந்ததோ அதே அளவு தான் இருக்கு. தட்டையா இருக்கு, வளரல.
விற்பனை எட்டு சதவீதத்துக்கு மேல வளர்ந்திருக்கு. ஆனா செயல்பாட்டு லாபம் ஏன் வளரல? என்ன காரணம்?
இதுக்கு அர்த்தம் விற்பனை அதிகரிச்சதால கிடைச்ச கூடுதல் வருமானத்தை செலவுகள் ஈடு செஞ்சிருச்சு. அதாவது ஒன்னு மூலப்பொருட்கள் விலை ஏறி இருக்கலாம், இல்ல பேக்கேஜிங் செலவு, இல்ல மார்க்கெட்டிங் செலவு அதிகரிச்சிருக்கலாம். பிஏடி, அதாவது வரிக்கு பிந்தைய லாபம் இருநூத்தி ஐம்பத்தெட்டு கோடி. அது ஒரு பத்து புள்ளி ஒரு சதவீதம் மார்ஜின். ஆக மொத்தத்துல வளர்ச்சி இருந்தாலும் லாபத்துல ஒரு அழுத்தம் தெரியுது.
சரி, இந்த அழுத்தத்துக்கு முக்கிய காரணம் என்னவா இருக்கும்? மகாராஷ்டிரால வந்த பாலிசி மாற்றங்கள் பத்தி நிறைய பேச்சடிப்படுது.
அது ஒரு முக்கியமான காரணம். மகாராஷ்டிரால எக்ஸைஸ் வரிய கணிசமா ஏத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரா மேட் லிக்கர் எம்எம்எல் அப்படின்னு ஒரு புது விலை குறைஞ்ச வகை மதுபானத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மகாராஷ்டிரா வந்து யுஎஸ்எல்க்கு ரொம்ப முக்கியமான சந்தை. அவங்களோட மொத்த வருமானத்துல, அதாவது ஃபிஃப்டீன் பர்சன்ட்ல இருந்து எயிட்டீன் பர்சன்ட் வரைக்கும் அங்கிருந்து தான் வருது. இவ்ளோ பெரிய மார்க்கெட்ல இப்படி ஒரு மாற்றம் வந்தா நிச்சயமா பாதிப்பு இருக்கும்.
எம்ஆர்பி முப்பது நாற்பது பர்சன்ட் வரைக்கும் ஏறிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்படி இருந்தும் கன்சம்ஷன் எப்படி இருக்கு? மக்கள் வாங்குறத குறைச்சிட்டாங்களா?
அதுதான் கொஞ்சம் ஆச்சரியமான விஷயம். கம்பெனி சொல்ற ஆரம்ப கட்ட தகவல் படி விலை ஏறினதுக்கு அப்புறமும் கன்சம்ஷன் வேல்யூ, அதாவது நுகர்வு மதிப்பு குறையலையா. சொல்லப்போனா பதினஞ்சு சதவீத வளர்ச்சி இருக்கா. ஒருவேளை மக்கள் அதே அளவு வாங்கினாலும் அதிக விலை கொடுக்கறதால இந்த வேல்யூ growth தெரியுதோ என்னமோ.
அந்த எம்எம்எல் பிரிவை பத்தி என்ன? அதுல USL வருவாங்களா?
இப்போதைக்கு அந்த எம்எம்எல் பிரிவுல போட்டியிட யுஎஸ்எல்க்கு அனுமதி இல்ல. அப்படி அனுமதி கிடைச்சாலும் அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு குறைந்த விலை பிரிவுல போட்டியிட்டா அவங்களோட பிரீமியம் பிராண்டுகளோட மதிப்பு குறைய வாய்ப்பு இருக்கு. பிராண்ட் டில்யூஷன் ரிஸ்க். ஒட்டுமொத்த லாப வரம்பும் பாதிக்கப்படலாம். அதனால கம்பெனி இதுல ரொம்ப ஜாகிரதையா இருக்காங்க. இது வந்து ஒரு கிளாசிக் ரெகுலேட்டரி ரிஸ்க் உதாரணம். ஒரு மாநிலத்துல வர்ற பாலிசி மாற்றம் எப்படி ஒரு பெரிய கம்பெனியோட ஸ்ட்ராட்டஜியே கேள்விக்குள்ளாக்குது பாருங்க.
அப்போ இந்த மகாராஷ்டிரா சவாலை எப்படி ஈடுகட்ட போறாங்க? வேற என்ன திட்டம் இருக்கு?
அவங்களோட நம்பிக்கை இப்போ மற்ற மாநிலங்கள் மேல இருக்கு. குறிப்பா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் மாதிரி மாநிலங்கள்ல மதுபான கொள்கைகள் சாதகமா இருக்கிறதால அங்க வளர்ச்சி வாய்ப்பு அதிகம்னு எதிர்பார்க்கறாங்க. அது போக இந்தியா யூகே நடுவுல வரப்போற ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் எஃப்டிஏ மேலயும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது வந்துச்சுன்னா ஸ்காட்ச் விஸ்கி மாதிரி இறக்குமதி பிராண்டுகளுக்கு நல்லதா இருக்கும்.
மகாராஷ்டிரால இவ்வளவு சிக்கல் இருந்தாலும் அந்த பிரஸ்டீஜ் அண்ட் எபவ் பிரிவுல டபுள் டிஜிட் growth அடைய முடியும்னு கம்பெனி நம்புதுன்னு சொன்னீங்க. இது எப்படி சாத்தியம்?
ஆமா, அதுதான் அவங்களோட முக்கிய நம்பிக்கையே. இதுக்கு அவங்க சில காரணங்கள் சொல்றாங்க. ஒன்னு, இதுக்கு முன்னாடி டெல்லியில இதே மாதிரி பாலிசி சிக்கல் வந்தப்போ அதை நல்லா சமாளிச்ச அனுபவம் இருக்கு. ரெண்டாவது, யூபி, எம்பி மாதிரி மாநிலங்கள்ல கிடைக்கிற வளர்ச்சி வாய்ப்புகள். மூணாவது, இனோவேஷன். குறிப்பா பேக்கேஜிங்ல, உதாரணத்துக்கு பாக்கெட் பேக் மாதிரி சின்ன பேக்கெட்ஸ். இதெல்லாம் புது கஸ்டமரை இழுக்குது. நாலாவதா, சிக்னேச்சர், ராயல் சேலஞ்ச் மாதிரி அவங்களோட வலுவான பிராண்டுகள். பிரீமியமைசேஷன்ங்கிறது அவங்களுக்கு வெறும் வார்த்தை இல்ல, அதுதான் மைய உத்தி.
சரி, இந்த பிரீமியமைசேஷன் உத்தி லாபத்தை அதிகரிக்குமா? இபிஐடி விற்பனை வளர்ச்சியை விட வேகமா வளர வாய்ப்பு இருக்கா? முதலீட்டாளர்கள் இதைத்தானே முக்கியமா பார்ப்பாங்க.
நிர்வாகம் என்ன எதிர்பார்க்குதுன்னா, இபிடி வளர்ச்சி மிதமா இருக்கும், ஆனா விற்பனை வளர்ச்சியை விட கொஞ்சம் அதிகமா இருக்கதான் சொல்றாங்க. எப்படின்னா, செலவு குறைக்க சில நடவடிக்கைகள், உற்பத்தி திறனை அதிகப்படுத்துறது, சப்ளை பண்றவங்களோட நீண்டகால ஒப்பந்தங்கள், அப்புறம் பேக்கேஜிங்ல புதுமைகள். உதாரணமா கண்ணாடி பாட்டிலுக்கு தட்டுப்பாடு வந்தா இல்ல விலையேறினா பிஇடி பாட்டில் மாதிரி மாற்று வழிகளை பயன்படுத்துறது. இது வந்து முதலீட்டுக்கும் லாபத்துக்கும் நடுவுல ஒரு சமநிலையை கொண்டு வர முயற்சி பண்றாங்க.
பேக்கேஜிங் பத்தி பேசும்போது கண்ணாடி பாட்டில் சப்ளைல பிரச்சனைன்னு சொன்னீங்க. அது இன்னும் இருக்கா?
அது ஒரு தற்காலிக பிரச்சனைன்னு தான் தெரியுது. சில கண்ணாடி தயாரிப்பு ஆலைகள்ல மெயின்டெனன்ஸ் வேலைகள், ஃபர்னஸ் ஷட் டவுன்ஸ் நடந்திருக்கு. வேற சப்ளையர் கிட்ட இருந்து வாங்க வேண்டியிருந்திருக்கு, சோர்சிங் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ். இதனால கொஞ்சம் தாமதம், சரக்கு செலவு, ஃப்ரேட் காஸ்ட் எல்லாம் அதிகரிச்சிருக்கு. ஆனா இப்போ நிலைமை சரியாயிட்டு வருதுன்னு, பிஇடி மாதிரி மாற்று வழிகள் இருக்கிறதால இது பெரிய நீண்ட கால பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் எவ்ளோ முக்கியம்னு இது காட்டுது.
பிராண்டை வளர்க்க விளம்பரம் முக்கியம். அட்வர்டைசிங் அண்ட் ப்ரொமோஷன், ஏஎன்பி செலவு இந்த குவார்டர்ல அதிகமா இருந்த மாதிரி தெரியுதே.
ஆமா, ஏஎன்பி செலவு இந்த குவார்ட்டர்ல கொஞ்சம் அதிகமா தான் இருந்துச்சு. ஆனா இது வந்து பெரும்பாலும் குவார்ட்டருக்கு குவார்ட்டர் மாறும், சீசனல் ஃபேசிங். இப்ப வரப்போற பண்டிகை காலத்தை மனசுல வச்சு பிராண்ட் பிரசன்ஸ கூட்ட இப்படி செய்யறது வழக்கம். வருஷம் முழுசுக்குமான இலக்கு மாறல. நிகர விற்பனையில நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ல இருந்து டென் பர்சன்ட் வரைக்கும் செலவு செய்ய திட்டம் இருக்கு. இது லாங் டேர்ம் பிராண்ட் என்கேஜ்மெண்ட்கான முதலீடு.
பிராந்திய ரீதியா பார்த்தா அர்பன், அதாவது நகர்ப்புறங்கள்ல தேவை மீண்டு வருதா? கிராமப்புறங்கள்ல என்ன நிலைமை? முன்ன மாதிரி மகாராஷ்டிரா அதிக லாபம் தர்ற மாநிலமா இன்னும் இருக்கா?
நகர்ப்புறங்கள்ல தேவை மீண்டு வரதுக்கான ஆரம்ப அறிகுறிகள், கிரீன் ஷூட்ஸ் தெரியுதாம். ஆனா இது நீடிக்குமான்னு சொல்ல முடியாது. நல்ல மழை பெஞ்சதால கிராமப்புற மனநிலை, ரூரல் சென்டிமெண்ட் கொஞ்சம் பெட்டரா இருக்கு. வரப்போற பண்டிகை காலம்தான் உண்மையான டிமாண்ட் எப்படி இருக்குன்னு காட்டும். மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் முன்ன இருந்த மாதிரி அதோட சூப்பர் நார்மல் ப்ராஃபிட்டபிலிட்டி, அதாவது அதீத லாப நிலை குறைஞ்சிருக்கு. மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும்போது லாப வித்தியாசம் கம்மியாயிட்டு வருது. இது ஒரு வகையில நல்லதுதான். ஒரே மாநிலத்தை நம்பி இல்லாம அவங்களோட பரந்த போர்ட்ஃபோலியோ ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுக்குது.
அப்புறம் ஒயிட் ஸ்பிரிட்ஸ் பிரிவுல ஜின், வாட்கா, இதுல எது மேல அதிக கவனம்?
ஜின் ஒரு காலத்துல வேகமா வளர்ந்துச்சு. இப்ப வாட்கா கொஞ்சம் வேகம் எடுக்கலான்னு ஒரு பேச்சு இருக்கு. U S L ரெண்டுலயுமே முதலீடு பண்ணியிருக்காங்க. ஸ்மிர்னாஃப் வாட்கா, அப்புறம் இப்போ கிரேட்டர் தேன் ஹப்புசா ஜின். எந்த பிரிவு வளர்ந்தாலும் அதோட பலனை அடைய அவங்க தயாரா இருக்காங்க. இது ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச். ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது U S L ஒரு சிக்கலான சூழலை எதிர்கொள்றாங்கன்னு நல்லாவே தெரியுது. ஒரு பக்கம் மகாராஷ்டிரா மாதிரி மாநிலங்கள்ல பாலிசி மாற்றங்கள், மறுபக்கம் பொதுவான செலவு அழுத்தங்கள். ஆனா இது அவங்க பிரீமியமைசேஷன், இனோவேஷன், செலவு கட்டுப்பாடு, அப்புறம் ஜியாகிரபிக் டைவர்சிஃபிகேஷன், அதாவது பல மாநிலங்கள்ல கவனம் செலுத்துறதுன்னு ஒரு நடைமுறைக்கு ஏத்த ஸ்ட்ராட்டஜி வச்சு கையாள்றாங்க.
உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கண்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.